இப்பொழுது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற உங்கள் அபிமானத்துக்குரிய பாடகர் இசை சக்கரவர்த்தி என்று எப்பவோ பெயர் எடுத்து இசை ரசிகர்கள் உள்ளத்தில் நீங்காத இடத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற அவர் இன்றைக்கு 2000 பாடல்களுக்கு மேல் உங்கள் இதயம் கவர பாடியுள்ள அந்த இனிமை குரலும் குரல் வள கோவேந்தன் டாக்டர் TM Soundararajan. TM சவுந்தரராஜனுடன் சில நிமிடங்கள் நீங்கள் பேசிக் கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து இசை அமுதம் இனிய பக்தி கீதத்தோடு ஆரம்பமாகும்.
பாரிஸ் நகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது அன்பு உள்ளங்களே, எனது அன்பு ரசிகர்களே, தமிழ் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய மாலை பொழுது நீங்கள் மகிழும் ஒரு நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாங்கள் பாடுவதிலே ஏதாவது தவறு இருந்தால் அன்னப்பட்சியிடம் பாலில் தண்ணீரை கலந்து வைத்தால் பாலை மட்டும் பருகிவிட்டு தண்ணீரை மீதம் வைத்து விடுவதைப் போல எங்களது குற்றம் குறைகளை மன்னித்து எங்களை வாழ்த்தி எங்களுக்கு உற்சாகம் கொடுத்து இந்த கச்சேரியை சிறப்பாக நடத்தி தரும்படி உங்களுடன் மனம் உருகி கேட்டுக்கொண்டு இன்னிசையை ஆரம்பிக்கிறேன். வணக்கம். 1 2 3 4. இன்ப விநாயகனே, இன்ப விநாயகனே, உன் எழில் மலர் பாதம் பணிந்தேனே. இன்ப விநாயகனே, உன் எழில் மலர் பாதம் பணிந்தேனே. இன்ப விநாயகனே.
அன்பவர் சோலையில் அமர்ந்திடும் அரசே, அன்பவர் சோலையில் அமர்ந்திடும் அரசே, அன்பவர் சோலையில் அமர்ந்திடும் அரசே, ஆதாரம் நீயே ஆண்டருள்வாயே, ஆதாரம் நீயே ஆண்டருள்வாயே, ஆதாரம் நீயே ஆண்டருள்வாயே. இன்ப விநாயகனே எழில் மலர்பாதம் பணிந்தேனே, இன்ப விநாயகனே. இதய மலர்தனில் இருந்திடும் கனியே, இதய மலர்தனில் இருந்திடும் கனியே, இதய மலர்தனில் இருந்திடும் கனியே, என்றும் நானும் அன்பன் கிரியே, என்றும் நானும் அன்பன் கிரியே, நிதமும் அருட்புகழ் நினைந்திடல் வேண்டும், நிதமும் அருட்புகழ் நினைந்திடல் வேண்டும், நிதமும் அருட்புகழ் நினைந்திடல் வேண்டும், நெஞ்சம் பஞ்சம் நீங்கிடல் வேண்டும், நெஞ்சம் பஞ்சம் நீங்கிடல் வேண்டும், நெஞ்சம் பஞ்சம் நீங்கிடல் வேண்டும். இன்ப விநாயகனே எழில் மலர் பாதம் பணிந்தேனே, இன்ப விநாயகனே, விநாயகனே, விநாயகனே.